Matrathin Kural. நம்ம லைஃப்ல எல்லாருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். டெய்லியும் மார்னிங் சீக்கிரமாக எழுந்துக்கணும், டே ஃபுல்லாக ஆக்டிவாக ப்ரொடக்டிவாக இருக்கணும்ட்டு முடிவு பண்ணி மொபைலில் அலாரம் வச்சு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் ஃபாலோ பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் அலாரம் அடித்தா அதை ஆஃப் பண்ணிட்டு இழுத்து போத்தி தூங்கியிருப்போம். தொடர்ந்து முயற்சி பண்ணியிருக்க மாட்டோம். ஒருவேளை இனி வரும் நாட்களில் நீங்கள் சீக்கிரம் எழுந்துக்கணும், உங்கள் டே ஃபுல்லாக ப்ரொடக்டிவாக ஆக்டிவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களாலையும் சீக்கிரம் நிச்சயம் எழுந்துக்க முடியும். உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். உங்கள் டே எப்போ ஸ்டார்ட் ஆகுது? உங்கள் டே எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு யாராச்சும் உங்ககிட்ட கேட்டால் என்ன சொல்வீங்க? நீங்கள் எப்போ கண் முழிச்சு எழுந்திருக்கீங்களோ அப்போ இருந்து தான் உங்கள் டே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்வீங்க. ஆமாம் தானே? ஆனால் அது உண்மை கிடையாது. உங்கள் டே அதுக்கு முன்ன நாள் நைட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. புரியலீங்களா? உங்ககிட்டயே நீங்கள் கேட்டு பாருங்க, உங்களால் ஏன் ஏர்லி மார்னிங் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியலன்ட்டு. ஏன்னா நைட்டு நீங்கள் டிவி, மொபைல் இதெல்லாம் பார்த்துட்டு லேட்டாக தூங்கியிருப்பீங்க. ஏன் லேட்டாக தூங்கியிருப்பீங்க? ஏன்னா நைட்டு டின்னர் நீங்கள் லேட்டாக சாப்பிட்ருக்கீங்க, அதனால தான் நீங்கள் லேட்டாக தூங்கியிருக்கீங்க. ஏன் நைட்டு டின்னர் லேட்டாக சாப்பிட்டீங்க? ஏன்னா ஆஃப்டர்நூன் லஞ்சை நீங்கள் லேட்டாக தான் சாப்பிட்ருப்பீங்க. இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸுன்ற பேரில் நிறைய ஜங்க் ஃபுட்ஸை நிறைய சாப்பிட்ருப்பீங்க. அதனால உங்களுக்கு நைட் லேட்டாக பசி எடுத்திருக்கும், லேட்டாக சாப்பிட்ருப்பீங்க, லேட்டாக தூங்கியிருப்பீங்க. ஏன் ஆஃப்டர்நூன் லஞ்சு லேட்டாக சாப்பிட்டீங்க? ஏன்னா காலையில் சாப்பாட்டே நீங்கள் ஒரு பதினொன்றரை மணி போல தான் சாப்பிட்ருப்பீங்க. அதனால உங்களுக்கு பசி எடுக்கல, லஞ்சு நீங்கள் லேட்டாக சாப்பிட்றீங்க. காலையில் சாப்பாட்டை ஏன் நீங்கள் பதினோரு மணிக்கு சாப்பிட்டீங்க? ஏன்னா நீங்கள் காலையில் லேட்டாக தான் எழுந்திருச்சீங்க, அதனால தான் உங்களுக்கு லேட்டாக பசி எடுத்ததுக்கு லேட்டாக சாப்பிட்ருக்கீங்க. காலையில் ஏன் நீங்கள் லேட்டாக எழுந்தீங்க? ஏன்னா முன்னாடி நாள் நைட்டு நீங்கள் லேட்டாக தூங்கியிருப்பீங்க. இதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக இந்த சைக்கிளவே தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. உண்மைதானே? இதுவே நீங்கள் ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்கி இருந்தீங்க அப்படின்னா காலையில் சீக்கிரமாக உங்களை அறியாமலே நீங்கள் எழுந்திரிச்சிருப்பீங்க. காலையில் சீக்கிரம் எழுந்ததால் உங்களுக்கு சீக்கிரமாகவே பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். எட்டு மணிக்கெல்லாம் நீங்கள் உங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்ருப்பீங்க. எட்டு மணிக்கெல்லாம் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுனால ஒரு மணிக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். லஞ்சையும் நீங்கள் ஒரு மணிக்கு சாப்பிட்ருப்பீங்க. நீங்கள் லஞ்சை கரெக்டாக உங்கள் டைமுக்கு சாப்பிட்டதுனால ஈவினிங் எதுவுமே ஸ்நாக்ஸு, இந்த ஜங்க் ஃபுட்ஸு இதெல்லாம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா ஒரு வேளை உங்களுக்கு டின்னர் டைம்ன்றது ஏழு எட்டு மணிக்கெல்லாம் நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் நைட் சாப்பாட்டையும் ஏழு எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுவீங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒம்பது மணிக்கெல்லாம் உங்களுக்கு தூக்கம் வந்துடும். ஒம்பது மணிக்கெல்லாம் நீங்கள் தூங்கியிருப்பீங்க. ஒன்பது மணிக்கெல்லாம் நீங்கள் தூங்குறதுனால அடுத்த நாள் காலையிலையும் சீக்கிரமாக உங்களால் எழுந்திரிச்சிக்க முடியும். இப்போ புரியுதுங்களா உங்கள் டே எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு? உங்கள் டே அண்ட் உங்களுக்கு அந்த முன்னாடி நாள் நைட்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா சீக்கிரமா தூங்குறது தான். எனக்கு என்னமோ இந்த வீடியோவே நீங்க நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை எந்த எந்த டைம்ல பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு என்ன பண்ணலாம், இருக்கிற சொல்யூஷன் என்னன்னா, காலையில நீங்க அலாரம் அடிச்சதும் சீக்கிரமா எழுந்திருச்சு உங்க வேலைகளை கடகடன்னு நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா ஈவினிங் போல உங்களுக்கு நல்லா டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. நல்ல டயர்டாக ஃபீல் ஆனதுனால ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஒன்பது மணிக்கெல்லாம் தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். Try பண்ணி பாருங்க. Try பண்ணலாம், ஆனால் சீக்கிரமாக எழுறது தானே கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்களா? ஃபர்ஸ்ட்டு நம்ம ஏன் சீக்கிரம் எழணும்? எல்லாரும் சீக்கிரம் எழுன்னு சொல்றாங்க. சீக்கிரம் எழுந்தா என்ன நடக்கும்? சீக்கிரம் எழுறதுக்கான காரணம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம அதிகாலையில நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள எழுந்தோம் அப்படின்னா நம்மளை சுத்தியும் ரொம்ப அமைதியா இருக்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா மற்ற எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. நம்மளை சுத்தியும் எப்பவும் ஒரு விதமான சத்தம் கேட்டுட்டே இருக்கிறனால தான் நம்மளால எதையும் தெளிவா யோசிக்க முடியறது இல்லைங்க. ஃபர்ஸ்ட் அமைதியான நேரம்ன்றது அதிகாலை நேரம் தான். உங்களை டிஸ்டர்ப் பண்ண யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் ஏதாச்சும் முக்கியமான முடிவு எடுக்கணும், இல்லை ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை இருக்குது அதை சால்வ் பண்ணணும், இல்லை உங்கள் லைஃப்பில் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிக்கணும்னா இது எல்லாத்தையும் நீங்கள் அந்த அதிகாலை நேரத்தில் உங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் மூளை தெளிவான பதிலை உங்களுக்கு கொடுக்கும். சயின்டிஃபிக்கலாக சொல்லணும்னா இயர்லி மார்னிங் நாலு மணிக்கு நம்ம மூளையோட ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் ரொம்ப அதிகமாக இருக்குமாங்க. இதுக்கு காரணம் அந்த டைமில் தான் மூளையிலிருந்து செரட்டோனின், டோபமைன் போன்ற நியூரோ டிரான்ஸ்மிட்டர் எல்லாமே ரிலீஸ் ஆகுதான். ஸோ அந்த டைமில் நம்மளால் தீர்க்கமான முடிவுகளை தெளிவாக யோசித்து எடுக்க முடியுங்க. இப்போ எக்ஸாமுக்காக படிக்கிறவங்கள ஏன் அதிகாலையில் எழுந்து படிங்க, அப்போ தான் மனசில் பதியும்னு சொல்கிறாங்க. நம்ம மூளையும் மனசும் எந்த வித ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் நமக்கு உள்ளேயும் வெளியிலையும் ரொம்ப அமைதியாக இருக்கிறதுனால தான் நம்ம படிக்கிறதெல்லாம் மனசுக்குள்ளே நல்லா பதியுன்ற அப்படின்றதுக்காக எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க எல்லாரையும் சீக்கிரமாக காலையில் எழுந்து படிங்க, முடிஞ்ச அளவுக்கு நைட் ஸ்டடியை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். நம்மளோட செயல்திறன் சொல்லக்கூடிய ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப அதிகமாகுங்க. நாள் ஃபுல்லாக நம்மளால் ஆக்டிவாக இருக்க முடியும். கஷ்டமான டாஸ்காக இருந்தாலும் அதை காலையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களால் பண்ணி முடிக்க முடியும். உங்களோட பிரெயினோட பவர் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் முடியாதுன்னு நினைக்கிற எல்லா விஷயத்தையும் உங்களால் இப்போது நிச்சயம் செய்ய முடியும். தொடர்ந்து நீங்கள் சீக்கிரமாக எழுறத ஒரு பழக்கமாக மாற்றிட்டீங்கன்னா அது உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாற்றிடுங்க. நாலு டு ஆறு அப்படின்றது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க. ஆன்மீக ரீதியாக சொல்லணும்னா நிறைய நம்ம பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இந்த டைம்ல விளக்கேத்துறது, கடவுள் வழிபாடு செய்யறது, இது எல்லாத்தோட பலன்கள் என்ன அப்படின்றதெல்லாம் பின்னாடி வர வீடியோல பார்ப்போங்க.
சிம்பிளா சொல்லணும்னா, யார் ஒருத்தர் சூரியன் வரத்துக்கு முன்னாடி அதிகாலையில எழுந்திருக்காங்களோ அவங்களோட வாழ்க்கை அந்த சூரியனை போல பிரகாசமா இருக்குமாங்க. அதை விட்டுட்டு அந்த அதிகாலை நேரத்துல பெட்ஷீட்டை இழுத்து போத்தி தூங்கிட்டு இருந்தானா அந்த பெட்ஷீட்குள்ள இருக்கிற இருட்டு மாதிரி நம்ம வாழ்க்கையும் இருட்டாதாங்க இருக்கும். காலையில உங்க அலாரம் அடிச்சதை ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு நிமிஷம் நீங்க கேட்டு பாருங்க, நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை நமக்கு ரொம்ப திருப்திகரமா ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கா இல்லையான்னு. சந்தோஷமா போயிட்டு இருக்கு, இப்ப எழுந்து செய்யறதுக்கு எனக்கு எந்த இதுவுமே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா தூங்கலாம். ஆனா வாழ்க்கையோட நிலை சரியில்லை, நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு மாற்றம் வேணும், ஏதாச்சும் ஒரு முன்னேற்றம் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பெட்ஷீட்டை தூக்கி போட்டுட்டு எழுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சிட்டு டெய்லியும் தொடர்ந்து சீக்கிரம் எழுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் தான் உங்களோட ஒரே எதிரி. அதை நீங்க உடைச்சிட்டு தொடர்ந்து நீங்க எழ ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கையோட முன்னேற்றம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இந்த வீடியோல சொல்லக்கூடிய ஏழு டிப்ஸையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Number one, set a con consistent wake up time. எந்த ஒரு விஷயத்தையும் சடனாக மாற்றிக்க சொன்னால் அது யாராலையுமே மாற்றிக்க முடியாதுங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்மோக்கர் இருக்காருன்னு வைங்களேன், செயின் ஸ்மோக்கராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சடனாக அந்த பழக்கத்தை அவரால் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொன்னால் ஸ்டாப் பண்ண முடியுமா? நிச்சயம் முடியாது. ஒருவேளை அப்படி ஸ்டாப் பண்ணால் என்ன ஆகும்னா சைடு எஃபெக்ட்ஸ் தான் வரும். அதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு பத்து சிகரெட் பிடிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அதை தொடர்ந்து கிராஜுவலாக குறைக்கணும். எட்டு அப்புறம் ஏழு இந்த மாதிரி படிப்படியாக குறைச்சா நிச்சயம் அவரால் அந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்லேருந்து வெளியில் வர முடியும். அதே மாதிரி தான் காலையில் சீக்கிரம் எழுற பழக்கமே இல்லாதவங்களா இருந்தாங்கன்னா சடனாக நாளைக்கு நாலு மணிக்கு எழுந்திரி, நாளைக்கு அஞ்சு மணிக்கு எழுந்திரின்னு சொல்கிறது ரெண்டு நாள் பண்ணுவாங்க. ஆனால் அடுத்து மூணாவது நாள் எழுந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ண பண்ணாமல் தொடர்ந்து கிராஜுவலாக உங்களோட டைமை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களால் சீக்கிரம் எழுந்துக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் எந்த டைமில் எழுந்துக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து ஒரு வாரம் எழுந்து பாருங்கள். அந்த ஒரு வாரம் கழிச்ச பின்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எழுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதையே தொடர்ந்து செய்யணும். ஒரு நாள் செஞ்சா ரெண்டு நாள் செஞ்சா அந்த மாதிரி இருந்தீங்கன்னா எந்த மாற்றமும் கிடைக்காது. நீங்கள் எழுற டைமை விட முப்பது நிமிஷம் முன்னாடி எழுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முப்பது நிமிஷம்ன்றதுனால அது ஒரு பெரிய கஷ்டமாக உங்களுக்கு தோணாது. உங்களோட இன்டர்னல் கிளாக்ல ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து நீங்கள் முப்பது நிமிஷம் தொடர்ந்து எழுந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த டைமுக்கு உங்களை எழு எழுப்புறதுக்கு உங்கள் இன்டர்னல் கிளாக் செட் ஆகிடும். நீங்கள் ஒரு வேளை எட்டு மணிக்கு எழுற பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம், அதாவது ஏழரை மணிக்கு எழுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தொடர்ந்து ஒரு வாரம் ஏழரை மணிக்கு எழுந்துறீங்க. அதுக்கு ஒரு வாரம் ஆனதுக்கு அப்புறம் ஏழு மணி, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எழுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏழு மணிக்கா எழுங்க. இதையே தொடர்ந்து ஒரு வாரம் செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஆறு மணி இந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுங்க. சடனாக நம்மளால மாற்றிக்க முடியாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக நம்மளால நம்மளோட டைமை சீக்கிரமாக எழுறதுக்கு முயற்சி பண்ண முடியும்.
உங்களுக்குள்ள இருக்கிற இன்டர்னல் கிளாக் வந்து உடனே செட் ஆகாதுங்க. அது செட் ஆகிறதுக்கு ஒரு வாரமாச்சும் வேணும். ஒரு வாரம் நீங்கள் தொடர்ந்து ஆறரை மணிக்கு எழுந்துறீங்க, ஒரு அதுக்கப்புறம் ஏழு ஏழு மணிக்கு எழுறவங்களா இருந்தீங்கன்னா ஆறரை மணிக்கு எழுங்க, அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு எழுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து உங்கள் டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போங்க. Number two, sleep early and consistently. நம்ம எல்லாரோட கஷ்டமான வேலை சீக்கிரமாக தூங்குறதுங்க. இப்போ இப்போல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க கூட சீக்கிரமாக தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அப்பா அம்மா சீக்கிரம் தூங்கினா தான் குழந்தைங்க சீக்கிரம் தூங்கும். அப்பா அம்மாவும் ஒரு ஃபோனை வச்சுட்டு நைட் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தா நம்மளை பார்த்து வளர்கிற குழந்தைங்களும் அதே பழக்கத்துக்கு தான் ஆளாகுவாங்க. ஸோ நம்ம கெடுறது இல்லாமல் நம்மளோட தலைமுறையும் நம்ம கெடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம நைட்டு படுக்கிறதுக்கு ஏன் கஷ்டமா இருக்குன்னா, நம்ம நைட்டு படுக்கும்போது தான் நம்ம ரொம்ப ஆழ்ந்து யோசிப்போம். இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு, மேனேஜர் என்னெல்லாம் திட்டினாரு, கடன்காரன் என்ன சொன்னான், இன்னும் என்னெல்லாமோ யோசிச்சுட்டு இருப்போம். தூங்காம யோசிக்கிறதால நம்ம பிரெயினும் மார்னிங்லேருந்து இப்போ வரைக்கும் ஃபுல்லாக ஒர்க் பண்ணதால அதோட செயல்திறன் நைட்டில் ரொம்ப மந்தமாக இருக்குங்க. அதனால தான் அந்த நேரத்தில் நம்ம யோசிக்கிறதால நமக்கு எந்த விதமான தெளிவான ஐடியாவும் கிடைக்கிறது இல்லை. இன்னொன்று, எந்த விதமான ஓய்வும் பிரெயினுக்கு கொடுக்காம தொடர்ந்து நைட்டும் அது இதுன்னு யோசிச்சிட்டே இருந்தோம்னா பிரெயின் ரொம்ப சோர்ந்து போய் காலையில் நம்ம எழும்போது ரொம்ப டயர்டாக இருக்கிறதுக்கு காரணம் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து எதையாச்சும் யோசிச்சிட்டே இருக்கிறதாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாமல் ஒவ்வொரு நாளும் ஒரே டைமில் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரே நேரத்தில் தொடர்ந்து தூங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, தூக்கமே வராது. ஆனால் ஒரு வாரம் மட்டும் கஷ்டப்பட்டு ஒன்பது மணிக்கு தூங்க பழகிட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற இன்டர்னல் கிளாக் ஆட்டோமேட்டிக்காக ஒன்பது மணிக்குன்னு செட் ஆகிடும். அந்த டைம் செட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஒன்பது மணிக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடுங்க. இந்த இன்டர்னல் கிளாக் செட் பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆகுங்க. அந்த பத்து நாளும் தொடர்ந்து கஷ்டப்பட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஒன்பது மணிக்கு தூங்கிடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க சீக்கிரம் தூங்குறதுக்கு. Number three, avoid phone before bed. நம்ம நல்லா நிம்மதியாக தூங்குறதுக்கு மெலட்டோனின்ற ஒரு ஹார்மோன் ரொம்ப உதவியாக இருக்குங்க. நம்மளை தூங்க வைக்கிற ஹார்மோன் இந்த மெலட்டோனின் ஹார்மோன் தான். இந்த மூளையில இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்ட்ல உருவாகிற இந்த ஹார்மோன் தான் நம்மளோட ஸ்லீப் வேக் சைக்கிள், அதாவது தூங்குறதுக்கும் முழிச்சுக்கிறதுக்கும் ரொம்ப உதவியா உதவி செய்யுதுங்க. நம்ம நைட்ல தூங்காம அதிகமாக மொபைல் ஃபோன், டிவி, லேப்டாப் இதெல்லாம் பார்க்கறதால அதோட ஸ்க்ரீனோட லைட்டு நம்ம கண்ணுக்குள்ள பட்டுட்டு இருக்கிறனால இந்த ஹார்மோனே உருவாகிறது இல்லைங்க. அதனால தான் நமக்கு நைட்டு ஃபுல்லாக மொபைல் பார்த்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குது. ஸோ நைட்டு தூங்கும்போது இந்த ஹார்மோன் எப்படி அதிகமாக உருவாகலான்னா, இருட்டான அறையில் இருக்கும்போது தான், இல்லை டார்க்காக இருக்கும்போது தான் இந்த ஹார்மோன் வந்து ரொம்ப அதிகமாக செக்ரேட் ஆகுமா. ஸோ அதனால தான் நைட்டு தூங்கும்போது இருட்டான ரூமில், டார்க்கான ரூமில் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். ஏன்னா ரொம்ப டார்க் லைட்டாக இருக்கும்போது தான் இந்த ஹார்மோன் செக்ரேட் ஆகும். இந்த ஹார்மோன் செக்ரேட் ஆனதான் நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியும்.
வேணா இப்படி பண்ணி பாருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக லைட்டு போட்டு தூங்கி பாருங்க. அடுத்த நாள் லைட் ஆஃப் பண்ணிட்டு இருட்டில் தூங்கி பாருங்க. ரெண்டு நாளில் எந்த நாள் நீங்கள் பெட்டராக தூங்கியிருப்பீங்க நீங்களே பாருங்க. டார்க்காக இருக்கும்போது தான் உங்களுக்கு நல்ல தூக்கம் வந்திருக்கும். அதுக்கு காரணம் இந்த ஹார்மோன் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே டிவி இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஃபோனெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு டார்க் ரூமில் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்போ தான் உங்களால் நிம்மதியாக தூங்க முடியும். அதை எப்படி நாங்கள் பார்க்குற சீரியலே ஒம்பது மணிக்கு மேலே தானே போடுறாங்க, அதை பார்க்காம எப்படிங்க தூங்குறது அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் மாறாத வரைக்கும் உங்கள் வாழ்க்கையும் நிச்சயம் மாறாதுங்க. காலையில் கண்ணு முழிச்சதும் சில பேருக்கு தூங்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக என்ன பார்த்தாங்களோ அந்த இமேஜோ இல்லை பாட்டோ அவங்களுக்கு ஞாபகம் வருது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்குங்களா? இதுக்கு காரணம் நைட்டு நீங்கள் பார்த்தது உங்கள் பிரெயினில் ஓடிட்டே இருந்திருக்கு. நீங்கள் தூங்கிட்டீங்க, ஆனால் உங்கள் மூளை ஓய்வு இல்லாமல் அந்த இமேஜையோ இல்லை அந்த பாட்டையோ இல்லை அந்த எக்ஸாக்ட் சீனையோ உங்கள் மூளையில் தொடர்ந்து நைட்டு ஃபுல்லாக ஓடிட்டே இருந்திருக்கு. அதனால தான் காலையில் நீங்கள் கண்ணு முழிச்சதோ நைட்டு நீங்கள் லாஸ்ட்டாக என்ன பார்த்தீங்களோ அந்த இமேஜ் அப்படியே உங்களுக்கு தெரிகிறது காரணம். முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் படுக்கும்போது டிவி, சீரியல், பயமுறுத்துகிற மாதிரி படங்கள், நியூஸு இதெல்லாம் பார்க்காம நல்ல விஷயங்களை நினச்சிட்டு நல்ல நல்லபடியாக பார்த்துட்டு தூங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன் டைமை குறைச்சிக்கோங்க. நீங்கள் தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே மொபைல் ஃபோனை தூரமாக வச்சுருங்க. டிவி பார்க்குறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா தான், நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களை பார்த்து குழந்தைங்களும் மாற ஆரம்பிப்பாங்க. ஸோ Try பண்ணுங்க. நம்பர் ஃபோர், ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுங்க. Set a clear intention before sleep. நம்மளோட சப்கான்ஷியஸ் சொல்லக்கூடிய ஆள் மனசு நைட்டில் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி லேசாக நம்ம கண்ணு நம்மளை அறியாமல் சொக்கும் இல்லை, அந்த டைமில் தான் நம்மளோட ஆள் மனசு ஓப்பனாக இருக்குமாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோமோ என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடந்துருங்க. நீங்கள் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்ணை மூடி உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்க. பொறுமையாக தெளிவாக சொல்லுங்க. நான் நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு ரொம்ப எனர்ஜியோட ஃப்ரெஷ்ஷாக எழுவேன். நான் நினச்சதை நான் நிச்சயம் செஞ்சு காட்டுவேன். என்னோட மூளை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சுறுசுறுப்பாக வேலை செய்யுது. நான் நிச்சயமாக நாளைக்கு காலையில் எழுந்திருப்பேன். இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை ஒரு ரெண்டு இல்லை மூணு முறை உங்கள் மனசுக்கிட்ட, உங்கள் ஆள் மனசுக்கிட்ட பொறுமையாக நீங்கள் சொல்லி பாருங்கள். இதையே திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள். உங்கள் அலாரம் அடித்து நீங்கள் எழுறீங்களோ இல்லையோ, உங்கள் ஆள் மனசு நீங்கள் சொன்ன டைமில் உங்களை நிச்சயம் எழுப்பி விட்டுருங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாளைக்கு டூர் போகணும்னு வைங்களேன், ஸ்கூலில் டூரு இல்லை காலேஜ் டூராக இருக்குன்னு வைங்களேன். நீங்கள் இத்தனை நாள் நீங்கள் எட்டு மணிக்கு எழுறவரா இருக்கலாம். ஆனால் நாளைக்கு காலையில் டூருன்னு சொன்ன உடனே உங்களுக்கு அலாரம் தேவைப்படாது, வீட்டில் இருக்கிற யாரும் உங்களை எழுப்பி விடுறதுக்கு தேவைப்படாது. ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நாளைக்கு டூருக்கு சீக்கிரம் எழுந்திருக்கணும்ட்டு ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் எழுந்திரிச்சிப்பீங்க. அது காரணம் என்ன?
நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் மனசுக்கிட்ட சொல்லிட்டீங்க, நாளைக்கு டூர் போக போகிறோம், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்றத உங்கள் ஆழ் மனசுக்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்க. ஸோ ஏதோ ஒரு இன்டென்ஷன் காலையில் இருக்கிறதுனால உங்கள் ஆழ் மனசு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை எழுப்பி விட்டுருது. காலையில் எழுந்து செஞ்சுக்க ஏதாவது ஒரு வேலை இருந்தால் மட்டும்தான் உங்களால் காலையில் எழுந்திரிக்க முடியும். காலையில் டூர் போகலை அப்படின்னா எப்பவும் போல் நீங்கள் எட்டு மணி மேலே தூங்கிட்டே தான் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பண்டிகைன்னு வைங்களேன், ஒரு தீபாவளி இந்த மாதிரி ஒரு பண்டிகைன்னா நம்மளை எழுந்திரிக்க அலாரமோ இல்லை யாருமே தேவைப்பட மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம எழுந்திரிச்சுப்போம். ஏன்னா நாளைக்கு பண்டிகை தீபாவளி, சந்தோஷமாக இருப்போம், நல்லா என்ஜாய் பண்ணுவோன்றதை நம்ம மனசுக்கிட்ட நம்ம ஆல்ரெடி நைட்டே சொல்லியிருப்போம், நம்மளை அறியாமலே நம்ம சொல்லியிருப்போம். அந்த ஒரு இன்டென்ஷன் தான் நம்மளை காலையில் எழுப்பி விடுது. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நைட்டு தூங்கும் போதே காலையில் நீங்கள் எழுறதுக்கான காரணம் என்னன்றதை உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்கள். இப்போ எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா இருந்தேன்னா காலையில் எழுந்த உடனே நான் இந்த சாப்டர்ஸ்லாம் படிக்கணும்னு உங்கள் மனசுக்கிட்ட தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் ஆள் மனசு உங்களை எழுப்பி விட்டுரும். இல்லை காலையில் ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நான் இந்த ஒர்க்கு காலையில் செய்யணும் அப்படின்றத நீங்கள் உங்கள் ஆள் மனசுக்கிட்ட தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே எழுப்பி விட்டுருங்க. ஸோ நீங்கள் காலையில் எழுறதுக்கு முன்னாடியே நைட்டே உங்கள் மனசுக்கிட்ட எதுக்காக காலையில் நான் எழுந்திருக்கணும், காலையில் செ எழுந்திரிச்சு செய்யறதுக்கு என்ன வேலை இருக்குன்றத தெளிவாக நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, ஒரு தெளிவாக ஒரு இன்டென்ஷன் வச்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் எழுந்திருக்க எழுந்திரிச்சிடுவீங்க. ஸோ Try பண்ணி பாருங்கள். Number five, place your alarm away from bed. நம்ம நல்லா நிம்மதியாக சுகமாக தூங்குற டைமே இந்த அதிகாலை நேரம் தான். அப்போது அலாரம் அடிக்கும்போது நம்ம பக்கத்துலேயே அந்த அலாரம் இருந்துச்சுன்னா நம்ம ஸ்னூஸ் பட்டனை அழுத்திட்டு அலாரம் தூக்கி போட்டுட்டு பெட்ஷீட்டை போத்திட்டு நல்லா தூங்கிடுவோம். அப்படி தானே எப்பவும் பண்ணுவோம். அலாரம் அடிச்சு அதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம பாட்டு தூங்க ஆரம்பிச்சிடுவோம். இப்போ ஃபோன் உங்கள் ரூமில் உங்கள் பெட்டை விட்டு ரொம்ப தள்ளி இருக்குது, இல்லை வேறு ரூமில் இருக்குது, இல்லை ஹாலில் இருக்குன்னு வைங்க. அலாரம் அடிச்சுட்டே இருக்குது. அந்த சவுண்டு காலையில் கேட்கும்போது ஒரு இரிட்டேஷன் மாதிரி இருக்கும். ஸோ அதை ஆஃப் பண்ண நீங்கள் கண்டிப்பாக எழுந்திருப்பீங்க. எழுந்து நீங்கள் நடக்கும்போது ஒரு ரெண்டுல ஒரு மூணு அடி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்ப அசைச்சு நீங்கள் நடந்தீங்கனாலே உங்கள் தூக்கம் ஆட்டோமேட்டிக்காகவே கலைஞ்சிடுங்க. அடுத்து காலையில் எழுந்து நீங்கள் என்ன வேலை பார்க்கணும்னு நினச்சிருந்தீங்களோ அந்த வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. அலாரம் அலாரம் வச்சிங்கன்னா உங்கள் பெட்டை விட்டு தள்ளி வைங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அலாரம் வச்சு தள்ளி வச்சு ஒரு வாரம் தொடர்ந்து நீங்கள் எழுந்திரிச்சிட்டிங்கன்னா உங்களோட இன்டர்னல் கிளாக் ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். ஸோ நீங்கள் அலாரம் வச்சிங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் பெட்டு பக்கத்தில் வைக்காம தள்ளி நீங்கள் வைங்க. அதை ஆஃப் பண்ணுற சாக்கில் நீங்கள் எழும்போது ரெண்டு ரெண்டு மூணு ஸ்டெப் நடக்கும்போது உங்களோட தூக்கம் ஆட்டோமேட்டிக்காகவே கலைஞ்சிரும். ஸோ உங்களுக்கு காலையில் எழுறது ஒரு பெரிய கஷ்டமாக தெரியாது. Number six, use a smart alarm. Smart alarm அப்படின்றது ஒரு டிவைஸுங்க. உங்களோட ஸ்மார்ட் வாட்சில் கூட இந்த ஆப்ஷன் இருக்கும். அது உங்களோட ஸ்லீப் பேட்டர்னை மானிட்டர் பண்ணி உங்களோட லைட் ஸ்லீப் ஃபேஸில் டிடெக்ட் பண்ணி உங்களை எழுந்திரிச்சிக்க வச்சுக்கும். லைட் ஸ்லீப் ஃபேஸில் நீங்கள் எழுந்தீங்கன்னா உங்களால் ஃப்ரெஷ்ஷாக பெட்டராக ஃபீல் பண்ண முடியும். லைட் ஸ்லீப் ஃபேஸுன்றது நம்மளோட ஸ்லீப் ஸ்டேஜில் ஒன்றுங்க. நம்ம ஸ்லீப் சைக்கிளில் மொத்தம் நாலு ஸ்டேஜ் இருக்குது.
ஒன்று ரேபிட் ஐ மூமெண்ட், ஆர்இஎம் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. மூணு நான் rapid eye movement stage, N R E M stage. இந்த ஃபஸ்ட்டு மூணு ஸ்டேஜில் தான் நான் ரேபிட் ஐ மூமெண்ட் இருக்கும். இந்த மூணு ஸ்டேஜ்லேயும் உங்கள் பாடி ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். ப்ரீத்திங் ரெகுலர் ஆகிட்டு ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். ஹார்ட் ரேட், பல்ஸ் எல்லாம் ஸ்லோவாகும். உங்களோட பாடி டெம்பரேச்சர் கம்ப்ளீட் டவுன் ஆகும். இந்த லாஸ்ட் ஸ்டேஜ் இருக்குங்கள, ஆர்இஎம் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் உங்களோட டீப் ஸ்லீப், அதாவது நீங்கள் ரொம்ப ஆழ்ந்து தூங்கியிருப்பீங்க இந்த ஸ்டேஜில். இந்த ஸ்டேஜில் தான் உங்களுக்கு ட்ரீம்ஸ், கனவுகள் எல்லாமே வர ஆரம்பிக்கும். இந்த நாலு ஸ்டேஜாக உங்களோட ஸ்லீப் பேட்டர்ன் இருக்கிறதால இந்த டைமில் உங்களை யாராச்சும் எழுப்பும் போது நீங்கள் ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு நாளைக்கு பிறந்த நாள் வைங்களேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸோ நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு கேக் எடுத்துகிட்டு வந்து உங்களை எழுப்பும் போது சடனாக நீங்கள் எழுந்திருக்கும் போது ரொம்ப பயமாக பதட்டமாக நீங்கள் எழுந்திரிச்சிப்பீங்க. எழுந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை திறந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாளைக்கு உங்களுக்கு பிறந்த நாள், உங்கள் முன்னாடி இருக்கிறது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்றதை உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கு காரணம் இந்த மாதிரி நாலு ஸ்டேஜில் நம்ம ஸ்லீப் இருக்கிறதால சடனாக நம்மளை யாராவது எழுப்ப முயற்சி பண்ணும்போது நமக்கு ஃபஸ்ட்டு பயமும் பதட்டமும் தான் வரும். அதனால தான் இந்த டிவைஸ் வந்து லைட் ஸ்லீப் ஃபேஸ், அதாவது நம்ம ஒரு சின்ன சவுண்டு கேட்டால் கூட நம்ம முழிச்சுப்போம். நம்மளை சுற்றி என்ன சவுண்ட்ஸ் தான் கேட்குதுன்ற அளவுக்கு நமக்கு தெரிகிற அளவுக்கு ரொம்ப லேசான ஒரு தூக்கம் இருக்கும்போது அந்த ஸ்டேஜ்லேயே நம்மளை இந்த அலாரம் கண்டுபிடிச்சு நம்மளை எழுதி வச்சுக்க வச்சுக்கும். அதே மாதிரி மார்னிங் நீங்கள் அலாரம் வைக்கும்போது ரொம்ப சவுண்டாக ரொம்ப கத்துற மாதிரியான சவுண்டெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் எழும்போது பயங்கர ஒரு இரிட்டேஷனோட தான் எழுவீங்க. ஸோ மைல்டான மியூசிக், மைல்டான அலாரம் வைக்க முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எழும்போதே ஒரு ஃப்ரெஷ்ஷாக, ஒரு காமாக, ஒரு அமைதியாக உங்களால் எழுந்து வச்சுக்க முடியும். Number seven, get moving. காலையில் நீங்கள் உங்கள் பெட்ல இருந்து எழுந்து உங்கள் உடம்பை கொஞ்சம் அசைச்சு கொடுக்கணும். ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சு இல்லை ஒரு சின்ன சிட்டப் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் பாடி தூக்கத்துலேருந்து நல்லா முழிச்சுக்கோங்க. பிளட் சர்க்குலேஷனும் நல்லா இருக்கும். நீங்களும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஒரு சீக்ரெட் டெக்னிக் இருக்குது, palms rubbing magic. Palms rubbing மேஜிக்ன்றது நீங்கள் எழுந்ததும் கண்ணு முழிக்க முழிச்சதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு கைகளையும் நல்லா தேய்ச்சிங்கன்னா உங்கள் கைகளில் ஒரு விதமான வார்ம்த், ஒரு சூடு ஒன்று வரும். அந்த கைகளை உங்கள் கண்ணு மேலே வைக்கிறது மூலமாக நம்ம கை மற்றும் கண்ணோட பிளட் சர்க்குலேஷனை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுங்க. நம்ம இருட்டில் தூங்கிட்டு இருப்போம், சடனாக நமக்கு லைட் கண்ணில் பட்டா அது நாளடைவில் ஒரு இரிட்டேஷனை ஏற்படுத்தும். அதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி கையை நல்லா ரப் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கண்ணு மேலே வைங்க. அந்த சூடு உங்கள் கண்ணை சடன் லைட்ல இருந்து பாதுகாக்கும். சயின்டிஃபிக்கில் சொல்லணும்னா நம்ம உள்ளங்கையில் நிறைய நர்வ் எண்டிங்ஸ் இருக்குங்க. அதை நம்ம தேய்க்கிறது மூலமாக அந்த நர்வ் எந்த எதோட கனெக்ட் ஆயிருக்கோ, நம்ம உள் உறுப்புகளோட கனெக்ட் ஆயிருக்கிற அந்த நர்வ்ஸை நம்ம தேய்க்கிறது மூலமாக ஆக்டிவேட் ஆகிட்டு அந்த நம்மளோட உடம்புக்குள்ள இருக்கிற உறுப்புகள் எல்லாருக்கும் ஒரு ஒரு எனர்ஜி கொடுக்குங்க.
இன்னும் ஆன்மீக ரீதியாக சொல்லணும்னா எல்லா கடவுளும் உள்ளங்கையை ஆசீர்வாதம் பண்றதுக்காக உள்ளங்கையை தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா உள்ளங்கையை அதிலிருந்து தான் நிறைய எனர்ஜி நமக்கு கிடைக்குது. நிறைய நர்வ் எண்டிங்ஸும் உள்ளங்கையில தான் இருக்குது. ஸோ காலையில் நீங்கள் எழுந்ததும் சடனாக கண்ணு முழிக்காமல் உங்கள் ரெண்டு உள்ளங்கையை எடுத்து நல்லா தேய்ச்சி அந்த சூடை உங்கள் கண்ணு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்ட்ரெச் பண்ணி உங்கள் கையை காலை நல்லா முறுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு நடக்க உங்கள் வேலையை செய்ய ஆரம்பிங்க. நான் சொன்ன இந்த ஏழு டிப்ஸையும் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால் நிச்சயம் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிக்க முடியும். சரிங்க, எல்லாமே சரிதான். நீங்கள் சொன்ன ஏழு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சு என்ன பண்ணுறது? வெற்றியாளர்கள் எல்லாருமே காலையில் என்ன ரொட்டீன் ஃபாலோ பண்ணாங்க, மார்னிங் எந்த மாதிரி ரொட்டீன் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை சீக்கிரம் முன்னேற்றம் அடையும் அப்படின்றது எல்லாமே அடுத்த வீடியோவில் அதிசயங்கள் நிகழ்த்தும் அதிகாலை அப்படின்ற புக்கில் சொல்லியிருக்கிற ஒரு முக்கியமான ஆறு பழக்கங்களை அடுத்த வீடியோவை நம்ம பார்ப்போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.